தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, பெரியகுளம் சட்டப்பேரவை தொகுதிக்கான அதிமுக வேட்பாளர் முருகன் மாற்றப்பட்டிருக்கிறார். பெரியகுளம் தொகுதிக்கான புதிய வேட்பாளராக மயில்வேல் அறிவிக்கப்பட்டுள்ளார். பெரியகுளம் சட்டப்பேரவை தொகுதிக்கான வேட்பாளராக முருகன் அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவரை மாற்றம் செய்து அந்த தொகுதியில் முருகவேல் புதிய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பை இ பி எஸ் மற்றும் ஓ பி எஸ் இணைந்து அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். விக்னேஷ், இந்த வேட்பாளர் மாற்றத்திற்கான காரணம் என்ன? இப்ப முருகன் அறிவிக்கப்பட்டிருந்தார், இப்ப மயில்வேல் அந்த தொகுதிக்கு போட்டியிடுவார்னு சொல்லி இருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன?
பனிமலர், கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய மக்களவை தொகுதி தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை அதிமுகவினுடைய தலைமை அலுவலகம் சார்பில் வெளியிடப்பட்டிருந்தது. அதில் தேனி மாவட்டம் பெரியகுளம் தனி சட்டமன்ற தொகுதிக்காக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த சட்டமன்ற தொகுதிக்காக முருகன் என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இணைந்து கையொப்பமிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் ஏற்கனவே பெரியகுளம் தொகுதிக்காக அறிவிக்கப்பட்டிருந்த முருகன் வேட்பாளர் மாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு பதிலாக தேனி அல்லிநகர புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய துணை செயலராக இருக்கக்கூடிய மயில்வேல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக தேனி மக்களவை தொகுதி வேட்பாளர் ரவீந்திரநாத் குமார், ஆண்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதி வேட்பாளர் லோகிராஜன், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக கூடிய முருகன் ஆகிய மூன்று பேரையும் அறிமுகம் செய்வதற்கக்கூடிய பொதுக்கூட்டமானது தேனியில் நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சருடைய மகனுமான தேனி மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் குமார், ஆண்டிப்பட்டிக்காக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய லோகிராஜன் ஆகிய இரண்டு வேட்பாளர்கள் மட்டுமே வேட்பாளருடைய அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். பெரியகுளம் சட்டப்பேரவை தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த முருகன் கலந்து கொள்ளவில்லை. இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இருப்பினும் கூட அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காத அந்த முருகன் பொறுத்தவரையில் அவர் அரசு ஊழியர் என்பதோடு கட்சிக்கு புதியதான என்பவர் என்பவரால் அவரை உடனடியாக மாற்ற வேண்டும் என அந்த மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்திருந்தார்கள். எனவே பெரியகுளம் தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளரை மாற்றுவது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரியகுளம் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த முருகனுக்கு பதிலாக தற்போது தேனி அல்லிநகரத்தினுடைய அல்லிநகரம் நகராட்சி புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய துணைச் செயலராக இருக்கக்கூடிய மயில்வேல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக தற்போது அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. பனிமலர்.